சிவ பக்தர்களுக்கு மத்திய அரசின் நற்செய்தி! மோடி அரசு அதிரடி அறிவிப்பு! மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆன்மீகவாதிகள்! உலகம் முழுவதும் இருக்கும் சிவபக்தர்களுக்கு தங்களது வாழ்நாளில் ஒரு முறையாவது பனிரண்டு ஜோதி லிங்கங்களுள் ஒன்றான கேதார்நாத் ஜோதி லிங்க கோவிலுக்கு சென்று ஜோதி லிங்கத்தை தரிசிக்க வேண்டும் என்பதே அவர்களது ஆசையாக இருந்து வருகிறது. ஆனால் அங்கு செல்லும் பக்தர்களுக்கு இயற்கையும் தங்களது உடல் நலமும் சிரமத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலையில் இதற்கு தீர்வாக கடைசி மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு மகத்தான திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்புதலுடன் சேர்த்து சில திட்டங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து பேசிய மத்திய அமைச்சர் Ashwini Vaishnaw, கால்நடை சுகாதார மற்றும் நோய் கட்டுப்பாடு திட்டத்தில் கொண்டுவரப்பட்ட மாற்றத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. நடமாடும் கால்நடை மருத்துவமனை, கால்நடைகளுக்கான நோய்களை கட்டுப்படுத்த மாநிலங்களுக்கு உதவி, கால்நடை மருத்துவமனைகளை வலிமைப்படுத்தும் திட்டம், கால்நடைகளுக்கான தீவிர நோய் தடுப்பு திட்டம் போன்ற மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இத்துடன் சேர்த்து கால்நடை மருந்தகம் என்ற புதிய திட்டமும் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கால்நடை மருந்தகம் திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயில் தரமான மருந்துகள் வழங்கப்பட இருக்கிறது. நடமாடும் கால்நடை மருத்துவமனைகள் மூலம் வீடுகளுக்கே சென்று கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு ஏற்படும் பொருளாதார இழப்பு தடுக்கப்படும். இவ்வாறு Ashwini Vaishnaw தெரிவித்தார். கோமாரி, தோல் கழலை உட்பட பலவித நோய்களால் கால்நடை உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டது. தடுப்பு மருந்துகள் மூலம் இந்த நோய்களை தடுத்து கால்நடை உற்பத்தியை அதிகரிக்க இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர் மிகுந்த எதிர்பார்க்கப்பட்ட திட்டத்தை அறிவித்தார். அதுதான் கேதார்நாத் ரோப்கார் திட்டம். இதுகுறித்து பேசிய அவர், உத்தரகாண்ட் மாநிலத்தில் சோன்பிரயாக் முதல் கேதார்நாத் வரை பனிரெண்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்காயிரத்து எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரோப்கார் திட்டம் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. பொதுத்துறை மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு பதினெட்டாயிரம் பக்தர்கள் கேதார்நாத் செல்ல முடியும். வழக்கமாக இந்த மலைப்பாதையில் பக்தர்கள் நடைபயணமாகவும் குதிரைகள் மூலமாகவும் செல்ல எட்டு முதல் ஒன்பது மணி நேரம் எடுக்கும். இந்த ரோப்கார் அமைப்பதன் வாயிலாக பக்தர்கள் முப்பத்து ஆறு நிமிடங்களில் பயணிக்கலாம். இந்த திட்டத்தினால் இங்கு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா வளர்ச்சியடையும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.